தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர், நல்லா இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம், சரிங்களா? டெல்லி தேர்தலால் தமிழ்நாட்டில் ஹீரோவான தொல் திருமாவளவன் அவர்கள், இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். என்னடா அது, நிறைய பேர் நினைப்பாங்க டெல்லியில தேர்தல் நடந்துச்சு, டெல்லியில ரிசல்ட் வந்துச்சு, ஆனா அதுல திருமாவளவனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. என்னடா எங்கேயோ நடந்த தேர்தலுக்கு இவங்க ஒரு முடிச்சுலாம் போறாங்களேன்னு யோசிப்பாங்க. ஆனா உள்ளபடியே டெல்லியில நடந்த தேர்தல் இருக்கு இல்லையா, அதனுடைய ரிசல்ட்டின் மூலமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தாக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. அது குறிப்பா திருமாவளவன் மையப்படுத்த அந்த அரசியல் வந்து சுழலுது. சோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்கான மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், நீங்க செய்தி பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு டெல்லியில நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் நாள்.
ஆமா ஆமா
ஒரு இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பின்பாக பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில ஆட்சியை வந்து கைப்பற்றுறாங்க.
ஆமா.
ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சோ இதுல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதிய ஜனதா கட்சி நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க டெல்லியில. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஆறு பெர்சன்டேஜ் வந்து வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பது வந்து வாங்கியிருக்காங்க. இதுல ரொம்ப நம்ம நுட்பம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கூட்டணி இல்லாத விளைவுகளால, ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியின் விளைவுகளால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எளிதாக அந்த இடத்துல ஆட்சியை கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியும் ஆம் ஆத்மி கட்சி அந்த ரெண்டு கட்சியினுடைய வாக்கு சதவீதங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து வேறுபடுத்தி பார்த்தா அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி ஆம் ஆத்மி கட்சியோட வெறும் ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகம், வெறும் ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒரு சதவீதம்.
ம்.
இதுவே ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வாக்கு வங்கி பர்சன்டேஜ் வந்து ஐம்பத்தி ஐம்பது புள்ளி சைபர் அஞ்சு பர்சன்டேஜ். பாரதிய ஜனதா கட்சியோட நாலு பர்சன்டேஜ் வாக்குகள் அதிகமா வாங்கியிருப்பாங்க. ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மள பாரதிய ஜனதா கட்சி வந்து வீழ்த்தி இருக்கலாம். ஆனா வந்து கூட்டணி வைக்காதன் விளைவுகளால ஒரு ஈகோ கிளாஷ் ஒண்ணு பாத்துக்கலாம். அந்த ஈகோ கிளாஷின் விளைவுகளால பாரதிய சாரி காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணி வைக்காதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சியை கைப்பற்றிருக்கிறாங்க. சோ இந்த ஒரு ரிசல்ட்டை மையப்படுத்தினா தமிழ்நாட்டுல நிறைய பேரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவர் கம்பேரிசன் பண்ணி எழுத ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது கம்யூனிஸ்ட் கட்சியும் கம்பேரிசன் பண்ணி எழுத ஆரம்பிக்கிறாங்க. நீங்களும் சமூக வலைத்தளங்களை பார்த்திருப்பீங்க. சோ என்ன கம்பேரிசன் பண்ணாங்க அப்படின்றத நீங்க சொல்லிருங்க. ம்
இன்னைக்கு டெல்லியில நடந்த தேர்தலுக்கும் தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகின்ற தேர்தலுக்கும் திருமாவளவன் ஏன் ஹீரோவா தமிழ்நாட்டுல வரப்போறாரு, இருக்க வராரு அப்படின்றத பார்க்கணும்.
ம் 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 ம்
இந்த இடத்துல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி உருவாச்சு.
ம் ஆமா.
அந்த மக்கள் நல கூட்டணி ஏன் உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை அந்த திருமாவுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை dmk கொடுத்திருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும்.
ம் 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 கண்டிப்பா. ம் ம்
ஆனா அன்னைக்கு திமுக வந்து ஆட்சிக்கு வர முடியல.
முடியல.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமாவளவன் இருந்தால் நம்ம தோத்து போயிருவோம், அதனால அவரை வெளியேற்றணும் அப்படின்னு சாதியவாதிகள், அங்க இருக்கக்கூடிய வந்து சனாதனவாதிகள், முன்னணி நிர்வாகிகள் வந்து அவரை திட்டமிட்டு வெளியேற்றினார்கள் திமுக கூட்டணியை விட்டு.
ம் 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 முன்னணி நிர்வாகிகள் அதுக்குள்ள இருக்கு. ம் ம் ஆமா. ம்
ஆனா அவர் வந்து அதிமுக முன்னாடியும் போகல, எந்த அணிக்கும் போகல.
ம் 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 ம்
அவர் என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா, மக்கள் நல கூட்டணி அப்படின்ற கூட்டணியை உருவாக்கியது திருமாவளவன் தான்.
இருக்கிற ஆளையும் கூட்டி வந்துட்டாரு.
இருக்கிற அப்புறம் கூட்டிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ
இதனுடைய விளைவு என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக ஆட்சிக்கு வர வேண்டியது ஆட்சிக்கு வராம போயிருச்சு.
ம் ம் இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வர வேண்டியது அந்த ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டுல விட்டதை அதே மாதிரி சொல்றீங்க நீங்க.
ஆமா ஆமா. அதுல வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு ரேசியோ என்னன்னா, அதிமுக நாற்பது, திமுக அதிமுக நாற்பத்தி ஒண்ணு, திமுக நாற்பத்தி நாற்பது பர்சன்டேஜ், ஒரு பர்சன்ட் ஆட்சி இழந்தாங்க.
ஆமா. ம் ம் நாற்பத்தி ஒண்ணு. ம் ம் ஒரு பர்சன்டேஜ் வித்தியாசம். ம் ம்
அந்த ஒருவேளை அந்த கூட்டணி மக்கள் நல கூட்டணியில கம்யூனிஸ்டும் திருமாவளவனும் கூட இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும்.
ம் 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 கண்டிப்பா. ம் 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 ம்
இன்னைக்கு எப்படி வந்து டெல்லியில நடந்துச்சோ அன்னைக்கு அப்படித்தான் நடந்துச்சு. அது எதனால நடந்துச்சுன்னா ஈகோ.
Ego clash. ஆ ஆ ஈகோ கிளாஷ் வந்து ஈகோ வந்து அந்த திருமாவளவனுக்கு கிடையாது.
இன்னைக்கு நம்ம திருமாவளவன் கூட பேட்டி சொல்ல இவர் கிடையாது, அங்க இருக்கிறவங்களுக்கு.
ஆஹ் உள்ளுக்குள்ள இருக்க நிர்வாகிகள், முன்ன நிர்வாகி திமுக இருந்து.
இப்ப அங்க காங்கிரஸுக்கு அங்க ஈகோ கிடையாது.
ம் ம் ம்
டெல்லியை பொறுத்தவரை காங்கிரஸ் ஈகோ கிடையாது.
ம் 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 ஆமா, எப்படியா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி.
ஈகோ வந்து ஆம் ஆத்மி. அவர் இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் அவங்களுக்கு நம்ம வந்து ஏற்கனவே ரூலிங் பார்ட்டியில அந்த ஒரு நம்பிக்கையில அவங்க நினைச்சாங்க.
ம் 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 இதே இருமாப்பு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் கூட இருந்துச்சு திமுக.
ஆமா, இப்ப அதே இருமாப்புலதான் திமுக அன்னைக்கு இருக்கு.
ம் ம்
சோ இதே நிலைப்பாட்டுல வந்து திமுக வந்து ஒரு ஈகோவா ஒரு இந்த பட்டியல் சமூகமா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், குறைந்தபட்ச அவங்களுடைய கோரிக்கையை டிமாண்டை செயல்படுத்தி அவங்கள தக்க வைக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வராது.
ம் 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 ஓ, இப்ப எப்படி ஆம் ஆத்மி வந்து ஒரு சொற்ப அளவிலான வாக்கு வங்கிகளின் மூலமாக இந்த ஆட்சியை இழந்திருக்கிறாங்களோ அதே ஒரு நிலைமை வரும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
அதே கண்டிப்பா சுயரா வரும்.
ம் ம் ம்
நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்து நீங்க வந்து ஏடிஎம்கே வாக்கு சதவீதம் பார்த்தாலும் சரி, திமுகவுடைய வாக்கு சதவீதம் பார்த்தாலும் சரி, ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் இருக்கும் வேரியேஷன்.
ம் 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 கண்டிப்பா தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி எதிர்ப்பு மனநிலைகள் இருந்த போதிலும் கூட இந்த சட்டமன்ற தேர்தல்ல அண்ணா dravida munnetra kalagam பிளஸ் கூட்டணி வச்சு அவங்க வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கினாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா பிஜேபி எதிர்ப்பு மனநிலை இருந்து பெரிய பெரிய ஜனநாயக அமைப்புகள்லாம் கூட்டணியில வச்சும் கூட திமுக இருபத்தி ஆறு சதவீதம் வாக்குகள் வாங்கினாங்க. வெறும் நாலே நாலு பேர் தான் வித்தியாசமே.
டிஃபரெண்ட் வந்து பெரிய லெவல்ல வித்தியாசம் இல்ல அதிமுகவுக்கும் டிஎம்கேக்கும்.
ம் இல்ல. ம்
இப்ப இந்த கூட்டணினாலதான் யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவு பண்ண முடியும்.
அப்ப வந்து ஒரு ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்திகள் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த மாதிரி கட்சிகள் எடுத்துக்கலாமா?
இல்ல, இதுல விடு முக்கிய பங்கு வந்து பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி, ரெண்டாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான்.
ம் ம் ம்
இவங்களுடைய ரோல் வந்து தமிழ்நாட்டுல மிக இன்றியமையாது.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டு கட்சியுமே பட்டியல் சமூகத்தினுடைய பிரச்சனையை பேசக்கூடிய கட்சி.
ம் ம்
ஏறக்குறைய வந்து தமிழ்நாட்டுல ரெண்டரை கோடி மக்கள் இருக்காங்க. இதுல குறிப்பா
பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைன்றதோட பாதிக்கப்படுகின்ற பக்க மக்கள் பக்கம் நிக்கிறவங்கன்னு எடுத்துக்கலாம்.
பாதிக்கப்படுறவங்க மக்கள் பக்கத்துல பொதுமக்களுக்காக பேசக்கூடியவர்கள், எல்லாத்துக்கும் பேசக்கூடிய தலைவர்கள் இவர்கள் தான்.
ஆமா. ம் ம் ஆமா. ம்
குறிப்பா வந்து பார்த்தோம்னா முனைவர் தொல் திருமாவளவன் வந்து சிறுபான்மை மக்களுடைய இன்னைக்கு வந்து கதாநாயகனா நின்றுகிட்டு இருக்காரு.
கண்டிப்பா அது. ஆமா.
அதாவது பட்டியல் சமுதாயத்தை தாண்டி திருப்பரங்குன்றத்தினுடைய பிரச்சனைக்கு கூட மேல ஆடு பலியிடக்கூடாது அப்படின்றது கூட வந்து வட்டாட்சியர் காவல்துறையில நிப்பாட்டிருக்கலாம்.
ம் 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 கந்தூரி
இது வந்து திட்டமிட்டு வந்து ஒரு ஒரு மத ரீதியான ஒரு ஒரு சூழலை கலவரத்தை ஏற்படுத்துற சூழல் உருவாயிருக்கிறது.
ம் ம் ம்
இதுல வந்து தமிழ்நாடு அரசு கோட்டை விட்டது அப்படின்றத பதிவு செஞ்சிருக்காரு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அந்த அது சிறுபான்மை குரலா வந்து இன்னைக்கு திமுக பேசுனாங்க, அதிமுக பேசுறாங்க, திருமாவளவன் பேசியிருக்காரு.
ஆமா ஆமா. ஆஹ் கண்டிப்பா.
புரியுதா? அப்ப வந்து அவருக்கான செல்வாக்கு கூடிக்கொண்டிருக்கு.
இல்ல அதாவது திருமாவளவர்களுக்கு பின்னாடி பட்டியல் சமுதாய மக்கள் இருந்தாலும் கூட, அதே மாதிரி வந்து பாட்டாளி வர்க்கங்கள் வந்து கம்யூனிஸ்ட் பக்கம் இருந்தாலும் கூட, இஸ்லாமிய வாக்குகள் என்று வருகின்ற பொழுது அது முழுக்க முழுக்க யார் பக்கம் இருக்காங்கன்னா அது திருமாவளவர்கள் பின்னாடி தான் நிற்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அதனுடைய ஒரு வெளிப்பாடுகள் பார்த்தோம்னா நம்ம சிஏ போராட்டத்தை சொல்லலாம், சிஏ பேரணியை சொல்லலாம்.
ஆமா ஆமா,
ஏறக்குறைய ஒரு பதினாலு லட்சம் நபர்கள் திரண்டு இஸ்லாமிய மக்களுக்காக பேரணியில கலந்துக்கிட்டாங்க.
திருச்சியில
இந்திய நாட்டிலேயே வந்து அவ்வளவு பெரிய பேரணி யாரும் நடத்தினா கிடையாது.
இந்தியாவிலே அவ்வளவு மக்கள் தரலங்க யார்கிட்டயுமே.
தரல. அப்ப இஸ்லாமிய மக்களுடைய ஒரு பாதுகாவலர்கள் அவங்க எடுத்துக்கிட்டோம்னா அது திருமாவர்கள் தான்.
ஆமா,
சோ தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக திருமாவர்கள் இருக்கிறாரு.
திருமாவளவன் ஏன் இங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்காருண்டா, அவர் ஹானஸ்டா இருக்காரு.
ம் ம் ம்
நம்பர் என்னண்டா மக்களுக்கான விஷயத்துல ஹானஸ்டா இருக்காரு. இன்னைக்கு கூட பார்த்தோம்னா ஸ்ரீமதி வழக்குல வந்து அந்த கலவரம் அங்க நடந்த சம போராட்டம் பண்றாங்க.
ம் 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 ம்
அது கூட குற்றப்பத்திரிகையில வந்து தன்னுடைய பிள்ளையை பறிகொடுத்த தாயே முதல் குற்றவாளியா சேர்த்திருக்காங்க.
ம் முதல் அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறாங்க.
ரெண்டாவது குற்றவாளியா வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாவட்ட செயலர் திராவிடமணியை சேர்த்திருக்காங்க.
ஆதரவா வந்து களத்தில் நின்றவரை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா களத்தில் நின்றவரை இருக்காங்க.
நின்றவரை இப்ப இல்ல, இது இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆபத்தான ஒரு போக்கு.
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு போராட்ட காலத்துல யாரு நின்றா? விடுதலை தான் நின்றாங்க.
ஆமா ஆமா.
அப்ப இன்னைக்கு வழக்கை யார் சுமந்திருக்கா? விடுதலை சிறுத்தைகள் சுமந்திருக்காங்க.
ம் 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 ஆமா ஆமா.
அவங்க வந்து பார்த்தோம்னா முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க, ஸ்ரீமதியோட குடும்பம். இன்னைக்கு வந்து களத்துல நின்றாக்கா ரெண்டாவது அக்யூஸ்டா.
அந்த போராட்டத்தையே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் வெளியில கொண்டு வந்தவரே திருமாவர்கள் தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு போனாரு.
ஆமா,
போய் அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஸ்ரீமதியுடைய அம்மாவை சந்திச்சு அங்கேயே நிதி திரட்டி கையில கொடுத்து, என்னடா திருமாவளவன் இந்த மாதிரி போயிருக்காரு என்னடா அப்படின்ற மாதிரி அது மிகப்பெரிய ஒரு ஃபோக்கஸ்டிங் ஒரு செய்தியா வந்து மாறுது.
ம் மார்ச்.
ஆமா ஆமா.
இப்ப அதனாலதான் அவர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவரு வந்து ஒரு சோசியல் ஐகான் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
நம்ம வந்து சோசியல் வந்து பார்த்தோம்னா ஒரு ஐக்கானா இருக்காரு. அன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியல்ல, இந்திய அரசியல், இந்திய கூட்டணி உருவாவதற்கு திருமாவளவன் தான் காரணம்.
ம் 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 ஆமா ஆமா.
அதை வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் டிமாண்ட் பண்ணி நீங்க இந்தியா முழுவதையும் எல்லா அணியும் ஓரணியில திரட்டணும், பிஜேபிக்கு எதிரான ஒரு ஓரணியில திரட்டணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட் பண்ண தலைவர் தான்.
ம் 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 இல்ல சமூக வலைத்தளங்கள்ல தோழர் சில பேர் வந்து ஒரு ஒரு டீமே இறக்கி விட்டுருக்காங்க. அது யார் இறக்கி விட்டாங்கன்றலாம் வந்து மக்களுக்கு தான் வெளிச்சம். ஒரு டீம் இறக்கி விட்டுருக்காங்க. திருமாவளவன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு டீப் ஃப்ரேமிங் பண்ணணும், அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து இவர் இவர் இப்பேற்பட்டவர் ஃப்ரேமிங் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே ஒரு டீம் இறக்கி விட்டுருக்காங்க.
அது நூறு சேனல் இருக்குல்ல.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் மட்டும்தாங்க அவரு, அவர் பொதுமக்களுக்கான தலைவர் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய டீம் இறக்கி விட்டுருக்காங்க.
ம் ம்
கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய டீம் இறக்கி விட்டுருக்காங்க.
ஆ
கம்யூனிஸ்ட் கட்சி கட்சி கட்சியை சார்ந்தவர்கள் எந்த தொழிற்சாலைகளில் நுழைஞ்சாலும் சரி அந்த தொழிற்சாலை விளங்காதுன்னு எழுதுறானுங்க, அப்படியே எழுதுறானுங்க போல.
ஆ ஆ
சோ அவங்களுடைய ஐடிக்கெல்லாம் கிளிக் பண்ணி போய் பார்த்தா அப்படின்னா, ஹானஸ்டா சொல்றேன், அந்த ஐடியை கிளிக் பண்ணி போய் பார்த்தா அப்படின்னா உள்ளுக்குள்ள ஃபுல்லா டிரெவிடியன் ஸ்ட்ரோக்ஸ் அப்படின்ற மாதிரி திமுகவுடைய ஐடி விங்கை சார்ந்த நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ அதுல நூறு சேனலுமே எனக்கு என்னைய பொறுத்த கேட்டோம்டா, இதுல ஓப்பனா சொல்லணும்டா,
ஆஹ் அப்ப என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இந்த இப்ப இல்ல அதான் தோழர், இப்ப என்ன சொல்ல வரேன்னா, சோ இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இங்க வந்து ஒரு மாதிரி ஒரு ஃப்ரேமிங் பண்ணி அவங்கள வந்து ஒரு டிமெரிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி களத்துல இறங்குனாங்க அப்படின்னா அதனுடைய ஆப்பு யாருக்குன்னா திமுக தான்.
திமுகவுக்கு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைக்கு எப்படி ஆம் ஆத்மி வந்து வெறும் ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளின் மூலமாக தன்னுடைய ஆட்சி இழந்திருக்கின்றதோ அதே வாய்ப்புகள் கூட நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதனாலதான் எல்லாருமே சொல்றாங்க தமிழ்நாட்டினுடைய ஹீரோ திருமாவளவன் சொல்றாங்க.
கண்டிப்பா நட. ஒரு விஷயம் என்னண்டா, நம்ம எல்லாரும் வந்து D M K vs A D M K, D M K vs T V K, அதாவது தவெக தமிழக வெற்றி கழகம் நம்ம மும்முனையா பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு தேர்தல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா கார்பரேட்டா பார்க்க வேண்டியது இருக்கு இந்த இடத்துல.
ம் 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 ம்
கார்பரேட்ல வந்து பார்த்தோம்னா ஒரு டீம் வந்து சபரீச அணியா ஆதவ அர்ஜுன் அணியா அப்படின்ற ஒரு ஒரு பார்சல் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம் ஆமா ஆமா ஆமா
ஆனா எந்த அணியா இருந்தாலும் திருமாவளவன் இல்லாம இங்க எவனும் ஜெயிக்க முடியாது.
உண்மைதான் உண்மைதான் உண்மை. அதைத்தான் சொல்றேன்.
கான்செப்ட் அதான்.
அதை அதைத்தான் எல்லாருமே மறுபடியும் மறுபடியும் சமூக வலைத்தளங்கள் எழுதுறாங்க.
ஆமா.
அதாவது நீங்க என்னதான் நீங்க வந்து சொன்னாலும் சரி, இன்னைக்கு ஆம் ஆத்மியுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம் காங்க ஆம் ஆத்மியுடைய கர்வம் தான்.
ஆஹ் ம் ஆமா.
அவங்க வந்து காங்கிரஸை சேர்த்து இருந்திருக்கணும், காங்கிரஸ் சேர்த்து இருந்திருக்கணும், சில பல பேச்சாளர்கள் வந்து உள்ள போயிருந்திருக்கணும்.
ஆஹ் ஆமா.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எப்படி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற மாதிரி ஒரு விஷயம் ஓடுது இல்லையா?
ஆமா.
சோ அந்த மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நான் ஒரு பங்கு தாரேன், ஒரு கேபினட் கூட தாரேன்ற மாதிரி ஆம் ஆத்மி காங்கிரஸ் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு காங்கிரசினுடைய வாக்கு வங்கியும் ஆம் ஆத்மியுடைய வாக்கு வங்கியும் சேர்த்து ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்திருப்பாங்க. பாஜக ஈஸியா வீழ்த்திருப்பாங்க. இது முழுக்க முழுக்க கர்வத்து தான் காரணம்.
ம்
இது எல்லாமே தமிழ்நாட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திறவுகோலா அமையும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியும். இந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி தமிழ்நாட்டுல ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு திமுக தர வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா. அன்னைக்கு வந்து ஓட் பேங்க் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. நம்ம மத்தியில வந்து கூட்டாட்சின்றீங்க, மாநில சுயாட்சின்றது நல்லா இருக்காதுல்ல.
ம் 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 ம்
ஏன் மத்தியிலையும் கூட்டாட்சி கொண்டு வரக்கூடாது?
ஆமா, புது ஐடியாலஜி உருவாகட்டும்.
ஏன் சமூக நீதி தானே ஆட்சி.
ம் ம் ம்
சமூக நீதி ஆட்சியில வந்து ஏன் வந்து நீங்க ஆறு சீட்டை கொடுக்குறீங்க?
ம் ம் ம்
ஆறு சீட்டுக்கு தக்கன அவங்க வேலை பாக்குறாங்க.
ஆமா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மொத்தமா வேலை பாக்குறாங்க.
அவங்களால நூறு தொகுதி ஜெயிக்கிறீங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு ஒரு முடிஞ்ச குறைந்தது வந்து ஒரு இருபது சீட் கொடுக்கலாம்ல.
ம் ம் ம்
நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிறவர்களை வந்து தக்க வைக்கிறவன் தான் புத்திசாலி.
ம் ம்
இருக்கிறவர்களை இவங்களை விரட்டி விட்டு நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணி திமுகவா இருநூறு தொகுதியில ஜெயிக்கலாம்டா, கிழக்கு உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் காளமாடு பால் க பால் கறந்தாலும் பாவக்காய் இடிச்சாலும் இதெல்லாம் நடக்காது.
ம் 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 இப்ப ம்
இதெல்லாம் நடந்தா கூட இவங்களை வெளியேற்றி விட்டு திமுக ஆட்சிக்கு வர முடியாது.
கண்டிப்பா அதனுடைய மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுன்னு சொல்லலாம்.
ஆமா.
சோ இன்னைக்கு டெல்லியில் நடைபெற்ற அந்த தேர்தலின் மூலமாக தமிழ்நாட்டில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் ஒரு இதுல கூட சொல்லியிருப்பாப்புல, அதாவது எட்டு கிராம் சேர்ந்ததாண்டா ஒரு பவுனு, அந்த எட்டு கிராம்ல ஏழு முக்கா பவுன் கூட நீ இருக்கலாம், கிராம் கூட இருக்கலாம், அந்த கா கிராம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த கா கிராம் இருந்தா தான் ஒரு கிராம் ஒரு பவுன் தங்கம்ன்றது முழுமை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல.
ம் ம் ஆ ஆமா, ஆல்ரெடி சொல்லியிருக்காரு.
கிட்டத்தட்ட அதேதான் அதேதான் திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாமனிதனுடைய வாக்கு வங்கிகளும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய வாக்கு வங்கிகளும் சரி, இதர பின்ன ஜனநாயக அமைப்பினுடைய வாக்கு வங்கிகளும் இருந்தா தான், அந்த கா கிராம் இருந்தா தான் எந்த கட்சியாக இருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியும். இதை வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் உணர வேண்டும் அப்படின்றத நம்ம ஒரு கோரிக்கை அதுக்கு முன்னாடி வச்சிருவோம்.
இப்ப இன்னொரு சொல்ற இப்ப நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு. இவங்க இருந்தா தான் அவங்க மூளை தக்க வைக்கிறாங்களான்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
ம் ம்
இது வரைக்கும் அவங்க கூட இருந்தது கூட குறைந்தபட்ச செயல் திட்டம், அதாவது வந்து பார்த்தோம்னா எல்லா மக்களுக்கான ஒரு செயல் திட்டம், குறிப்பா ஏதாவது உங்க செய்திருக்காங்களா இல்ல இனிமேல் செய்ய போறாங்களா அப்படின்றத வந்து கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை போன்றவர்கள் வந்து ஒரு குறைந்தபட்சம் அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் பட்சத்துலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வர முடியும்.
ம் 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 ஆமா இல்ல தோழர், ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட்ஸ் உருவாயிடுச்சு தோழர் சமூக வலைத்தளங்கள்ல, சமூகத்திலையும் சரி சமூக வலைத்தளம்.
ஆஹ் ம்
உனக்கு இவ்வளவு வேலை பார்க்கல, எனக்கா நீ என்ன இந்த ஒரு ஒரு அமைச்சர் பதவி தரக்கூடாதா பேச ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்.
ஆஹ் ஆமா
ஏன்னா இப்ப ஓப்பனா வந்து தயாரா காத்துக்கு இருக்காரு, வா நான் தாரே வா, நம்ம தமிழக வெற்றி கழகம் நான் தாரே வா, ஆட்சிக்கும் பங்கு தாரே அதிகாரத்துக்கும் பங்கு தாரே வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு.
அதிகாரத்தை
அதாவது ஒருவேளை தாவே கூட போனாலுமே தவெக வெற்றி பெறுவதோ தோல்வி விடுவதெல்லாம் எதிர்காலம். பட் இருந்தாலும் ஒரு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச ரிசல்ட் என்பது என்ன அப்படின்னா, ஒரு நிரூபிக்கப்பட்ட கூற்று என்ன அப்படின்னா, thirumavalavan அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இல்லாத கூட்டணி வெற்றி பெறாது அப்படின்றது ஒரு தியரட்டிக்கல் ரீதியா ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, பிராக்டிக்கல் ரீதியா ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்குது.
ம்
அப்படின்ற பட்சத்துல இந்த செயல் திட்டங்கள்லாம் குறைந்தபட்ச செயல் திட்டங்கள்லாம் dravida munnetra kalagam அமைச்சு கொடுத்தா தான் அதற்கான ஒரு எதிர்காலமே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஆமா, இதோட முடிச்சுக்கிறோம்.
சரிங்களா? சரி, முடிச்சுக்கோமா? சரி, சோ வந்து இரண்டாயிரத்தி சாரி சாரி சோ வந்து இந்த டெல்லியில் நடைபெற்ற இந்த தேர்தலின் மூலமாக நாம புரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, கண்ட வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி கட்சிகள் மேல அவதூறு எல்லாம் பரப்பாம, ஐடி விங்க இறக்கி விட்டு அவதூறு எல்லாம் பரப்பாம, நியாயப்படி தர்க்கப்படி அவங்களுடைய உரிமைகள் நீங்க செஞ்சு கொடுத்தீங்க, ஆட்சியிலும் அதிகாரத்தை பங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணி கொடுத்தீங்க, ஈகோ கிளாஷஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா இந்திய கூட்டணி அதை நீங்க தக்க வைங்க.
இந்திய கூட்டணி குறிப்பா வந்து இந்திய கூட்டணி இந்திய கூட்டணிய உடைச்சிராம திமுக எந்த அளவுக்கு கையாளுதோ அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஆறு சீட்டு கொடுப்போம் அப்படின்றத நீங்க போனீங்கன்னா அதனாலே நீங்க தோல்வியை சந்திக்க வேண்டியது இருக்கும்
ஆஹ் ம் ம் ஸோ இந்த மிகப்பெரிய ஒரு ஒரு பாடம் இன்னைக்கு நடைபெற்ற டெல்லிங்கிறது மிகப்பெரிய பாடம்.
பாடம். அதனால வந்து குறைஞ்சது வந்து அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி சீட்டை இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு கேபினட்ல ஏதாவது கொடுத்தா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இந்திய கூட்டணி தமிழ்நாட்டுல ஒற்றுமையாக இருந்தால் இன்னும் இருபது வருஷத்துக்கு ஆட்சி திமுக ஆட்சி தான் நடைபெறும் என்பதை இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா இது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு கூற்றா இருக்குது, பிராக்டிக்கல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஒரு கூற்றா இருக்குது. சோ சிவப்பு கம்பளை விரிச்சு நீங்களே பிஜேபி உள்ள வாங்க அப்படின்ன மாதிரி அனுமதித்துறாங்க.
ம்.
ஒரு சின்ன வேண்டுகோளை முன்னாடி வச்சுக்கிறேன் கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்த புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றார். நன்றி, வணக்கம்.